அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் தோழி நாகசித்ரா. மனிதர்களாகிய நம்முடைய வாழ்க்கை வந்து செஸ் கேம்க்கு ஈக்குவலா வந்து கம்பேர் பண்றாங்க. என்ன காரணம் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா, நம்முடைய வாழ்க்கையிலும் நாம பெரும்பாலும் யாரால ஏமாற்றப்படுறோம், யாரால நம்ம துரோகங்களை அனுபவிக்கிறோம் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா, நம்முடைய நண்பர்களா இருக்கக்கூடியவங்க தான். இந்த செஸ் கேம் ஆடக்கூடியவர்களும் ஒரு ஃப்ரெண்ட்லி மோட்டிவ்ல தான் இந்த கேமை ஆடுவாங்க. ஏன்னா இந்த காம்படிஷன் மோட்ல இருந்தாலும் கூட அந்த போட்டியாளர்கள் அந்த ஒரு கேமை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னதாக ஒருவருக்கு ஒருவர் ஆல் the best சொல்லிப்பாங்க, அவங்க கை குலுக்கி கொள்வாங்க. அதே போல அந்த கேம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தோற்று போனவர்கள் வெற்றியாளர்களுக்கான வாழ்த்துகளையும் தெரிவிப்பாங்க. சோ அதே போல நம்முடைய வாழ்க்கையிலும் நமக்கு நெருங்கியவர்களாலோ இல்ல எதிர்பாராத விதமாகவோ நாம சில நேரங்கள்ல துரோகங்களையும் வலிகளையும் நாம எதிர்கொள்ளும் பொழுது, அதே போல நம்முடைய வாழ்க்கையில அவங்களால நமக்கு கொடுக்கப்பட்ட விஷயங்கள் எதிர்பாராத விதமாக கூட நடந்திருக்கலாம், அவங்க வேணும்னு கூட செய்யாம இருந்திருக்கலாம். அதனால என்னோட வாழ்க்கையில இதெல்லாம் செஞ்சுட்டாங்க, அவங்கள எந்த காலத்திலயும் மறக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில நபர்களை நம்முடைய வாழ்க்கையிலிருந்து தள்ளி வைப்பதும் அவர்கள் மீதான அதிகப்படியான குரோதங்களை வளர்த்து கொள்வதும் எப்பவுமே வந்து நம்முடைய வாழ்க்கையை நாம நிம்மதியாக வாழ முடியாத ஒரு சூழல்ல தான் கொண்டு போய் தள்ளும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால எப்படி செஸ் கேம்ல எதிர்பாராத விதமாக நடக்கக்கூடிய அந்த வீழ்ச்சிகள் எல்லாமே ஒரு ராஜ்யத்தை பிடிப்பதற்கானதா அப்படின்றது மாதிரி நம்முடைய வாழ்க்கையிலும் சிலரால நம்ம வீழ்த்தப்பட்டிருக்கோம். ஆனா அதே நேரத்துல அவங்க அவங்களுடைய வாழ்க்கையில வெற்றி பெறுவதற்கான ஒரு படிக்கல்லா நம்ம இருந்திருப்போம் அப்படின்றதையும் நம்ம கண்டிப்பா நினைச்சு பார்க்கணும். ஏன்னா அந்த துரோகங்கள் அப்படின்றது சொல்லப்படக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம ஒரு விஷயத்த சொல்லியிருப்போம், இல்ல நமக்கு இந்த விஷயம் அவங்க செய்வதன் மூலமாக நாம சில விதமான வலிகளையும் வேதனைகளையும் அனுபவிப்போம் அப்படின்ற விஷயங்களை தெரிஞ்சு அவங்க செய்யறதுதான் நம்ம துரோகம் அப்படின்ற மாதிரி டேக் கொடுக்குறோம். சோ அதனால உங்களுடைய வாழ்க்கையிலும் எதிர்பாராத விதமாக யாராவது ஒரு நபரால நீங்க பாதிக்கப்பட்டிருக்கீங்க அப்படின்னா அந்த நபர்களை மன்னிங்க. ஏன்னா அவங்க உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கான பாடங்களை கற்றுக் கொடுக்க வந்தவர்கள். உங்களை ஏமாத்தி இருந்தாலும் கூட அவங்களும் அந்த ஏமாற்றுதலுக்கு ஈக்குவலான பாடங்களை கற்றிருப்பாங்க. அவங்ககிட்ட பேசி பாத்தீங்கன்னா தெரியும். சோ இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்தது அப்படின்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது போல நிறைய பதிவுகளுக்கு.